தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு பிரதமர் மோடி, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், ஆளுநர் RN Ravi ஆகியோர் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். எக்ஸ் தளத்தில் பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள வாழ்த்து பதிவில் முதல்வர் ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எனவும் அவர் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் பெற்று வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் தமிழ்நாடு முதலமைச்சரும் எனது சகோதரருமான மு.க. ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்றும் அரசமைப்பு சட்டம், கூட்டாட்சி தத்துவத்தை பாதுகாப்பதில் கூட்டாக பயணிப்போம் என்றும் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நீண்ட ஆயுளுடனும் நல்ல ஆரோக்கியத்துடனும் வாழ வாழ்த்துவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆளுநர் RN Ravi வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் தங்கள் தலைமையின் கீழ் தமிழ்நாட்டு மக்கள் எல்லா நலன்களையும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ வாழ்த்துவதாக தெரிவித்துள்ளார். இதேபோல் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மத்திய முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம், பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை, பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய், நடிகர் ரஜினிகாந்த், சத்யராஜ் உள்ளிட்டோரும் மு.க. ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
வணக்கம். இந்திய ஒன்றியத்தின் முதல்வர்களில் முதலிடம் வகிக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மானமிகு மாண்புமிகு எங்கள் பெருமைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை வாழ்த்துவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர் ஆகியோர் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இன்று 72வது பிறந்தநாள் காணும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கடிதம் மூலமும் குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் தொலைபேசி மூலமும் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதேபோல் ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாணும் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.